அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய Aranga Sekhar யூடியூப் சேனல் ஆரம்பித்து நாளையுடன் 2 வருடங்கள் நிறைவு பெற இருக்கிறது. அதாவது தமிழ் புத்தாண்டன்று ஆரம்பிக்கப்பட்டது. தமிழ் புத்தாண்டு வருகிறது. அந்த தமிழ் புத்தாண்டோடு 2 வருடங்கள் நிறைவு பெறுகிறது நம்முடைய சேனல். 2000 சப்ஸ்கிரைபர்ஸை நெருங்கி வருகிறது. 200 வீடியோக்களை நெருங்கி வருகின்றோம். இதுதான் நம்ம யூடியூப் சேனலுடைய தற்போதைய நிலவரம். என் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு அளித்து வரும் அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை அன்புடன் எதிர்பார்க்கிறேன். குறிப்பாக சிவாஜி கணேசன் ரசிகர்கள் ஆதரவு ரொம்ப அளப்பரியதாக இருக்கிறது. இனி வாருங்கள் வீடியோ. இன்றைய வீடியோவில் இப்ப பாராளுமன்ற தேர்தல் நெருங்கி வருகிறது. வருகிற 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் வருகின்ற நேரத்தில் நம்முடைய பாராளுமன்ற 40 தொகுதிகளின் கள நிலவரம் என்னவென்று இந்த வீடியோவில் பார்ப்போம். அதற்கு முன் அனைவருக்கும் என்னுடைய யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் கோடை வெப்பத்தை விட அனல் பறந்து கொண்டிருக்கிறது. வாக்குப்பதிவு நாள் மிக அருகில் நெருங்கி வந்துவிட்டது. தமிழக வாக்காளர்கள் எப்பொழுதுமே தனித்தன்மை கொண்டவர்கள். தெளிவான தீர்ப்பையே எப்போதும் தருவார்கள். ஊடகங்கள், பத்திரிகைகள் தெரிவித்த கருத்து கணிப்புகள் எந்த அளவுக்கு தேர்தல் முடிவுகளில் பிரதிபலிக்கும் என்பது ஜூன் மாதம் 4ஆம் தேதி மக்கள் தரும் முடிவில் தெரிந்துவிடும். அதற்கு முன் நம்முடைய யூடியூப் சேனல் வாயிலாக 40 தொகுதிகளின் கள நிலவரம் எப்படி இருக்கிறது, யார் அதில் முந்துகிறார்கள் என்பதை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது ஊடகங்களில் வரும் செய்திகள், பத்திரிகைகளில் வரும் செய்திகள், இவற்றை அடிப்படையாக கொண்டுதான் நான் இப்போது உங்களுடன் இந்த தேர்தல் கள நிலவரத்தை உங்களுக்கு தெரிவிக்க இருக்கிறேன். பொதுவாக சொல்ல போனால் திமுக கூட்டணிக்கு சாதகமான நிலைதான் தேர்தல் களத்தில் உள்ளது என்று ஊடகங்களும் பத்திரிகைகளும் தெரிவித்து வருகின்றன. 4 முனை போட்டி என்றாலும் பொதுவாக திமுக கூட்டணி மற்றும் அதிமுக கூட்டணி இடையேதான் கடுமையான போட்டி இருக்கும் என்று பரவலாக பேசப்படுகிறது. சில இடங்களில் பாஜக போட்டிக்கு வரலாம்.
சேலம், ஈரோடு போன்ற தொகுதிகளில் போட்டி திமுக மற்றும் அதிமுக கூட்டணி இடையே கடுமையான போட்டி இருக்கும் என்று தெரிகிறது. கோவையில் அண்ணாமலை போட்டியிடுகிறார், அங்கு பாஜக போட்டி இருக்கும். இப்ப பாஜக ஆதரவு பத்திரிகை ஒன்று தேர்தல் களம் பற்றி என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். பொதுவாக சில தொகுதிகளை எடுத்துக்கொண்டு அவர்கள் அலசி இருக்கிறார்கள். அந்த வகையில் திருநெல்வேலி தொகுதியில் காங்கிரஸ், விருதுநகர் தொகுதியில் காங்கிரஸ், ஆனால் கடும் போட்டியாக இருக்கும். திருநெல்வேலியில் காங்கிரஸ் முந்துகிறது என்கிறார்கள். இப்போதைய நிலவரம் அவர்கள் சொன்னது, தென்காசியில் திமுக, தூத்துக்குடியில் திமுக, கன்னியாகுமரியில் காங்கிரஸ், தஞ்சாவூரில் திமுக, சிவகங்கையில் காங்கிரஸ், திருச்சியில் மதிமுக. இதெல்லாம் முந்திக் கொண்டிருக்கிறது. அதாவது தேர்தல் கள நிலவரத்தில் வேட்பாளர்களுடைய ஒரு பிரச்சாரத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டது. கோவையில் பாஜக என்று சொல்கிறது அந்த பத்திரிகை, அது எப்படி என்று தெரியவில்லை. பொள்ளாச்சியில் திமுக, நீலகிரியில் திமுக கடும் போட்டி, திருப்பூரில் அதிமுக, ஈரோடு அதிமுகவில் கடும் போட்டி, நாமக்கல் அதிமுக, சேலம் அதிமுக கடும் போட்டி, திருப்பூர் அதிமுக. அதெல்லாம் இது அந்த பாஜகவினுடைய ஆதரவு பெற்ற ஒரு பத்திரிகை எடுத்த தேர்தல் கள நிலவரம். இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு காங்கிரஸ் திமுக கூட்டணிக்குத்தான் அதிக இடங்கள் அவர் தருகிறார்கள். அப்படின்னா தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும்னு நீங்க பார்த்துக்கணும். இது அவர்கள் எடுத்த கள நிலவரம். அதுல மற்ற தொகுதிகள் பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன் ஊடகங்கள் பத்திரிகைகள் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் ராமநாதபுரம் தொகுதியில் ஓபிஎஸ்க்கு சின்னம் ஒரு பிரச்சனை. அந்த சின்னம் ஒரு பிரச்சனை என்பதோடு அவரை எதிர்த்து பல ஓபிஎஸ்கள் களம் காண்கிறார்கள், குழப்பம் ஏற்படுத்த. அதனால அங்க ஓபிஎஸ் உடைய நிலைமை கொஞ்சம் சிக்கலா தான் இருக்கு. கோவையில் அண்ணாமலையின் வெற்றி எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது சந்தேகமாகத்தான் இருக்கிறது. தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன் வெற்றி பெற அவர் கொஞ்சம் பகிர பிரயத்தனம் செய்ய வேண்டிய நிலைமையில் இருக்கிறார். விருதுநகரில் விஜய பிரபாகரனை வின்னிங் போஸ்ட் அருகே நெருங்க விடாமல் தடுக்கும் வகையில் வியூகம் அமைத்து வருகிறது திமுக கூட்டணி. சிதம்பரத்தில் விடுதலை சிறுத்தைகள் இந்த தடவை வீறு கொண்டு எழும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தருமபுரியை பொறுத்தவரை பாமக திமுக இடையே கடுமையான போட்டி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேனியில் தங்க தமிழ்ச்செல்வன் முந்துகிறார். நீலகிரி தொகுதியில் திமுக பாஜக இடையே கடுமையான போட்டி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடியில் கனிமொழி கருணாநிதி தான் முன்னிலையில் தற்போது தேர்தல் கள நிலவரத்தில் இருக்கிறார். ஆக மேற்கண்ட தகவல்கள் ஊடகங்கள் பத்திரிகைகள் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் தரப்பட்டுள்ளது. ஆனால் மக்கள் தரும் முடிவுகள் தான் இறுதியானது. அதற்கு நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். கால இடைவெளி அப்படி 1.5 மாசம் கிட்டத்தட்ட ஜூன் 4ஆம் தேதி தான் மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு என்கிற மாதிரி அமையும். இப்ப இந்த கருத்து கணிப்புகள் ஊடகங்கள் பத்திரிகைகள் தெரிவிப்பதெல்லாம் ஒருபுறம் இருக்க, மக்கள் என்ன முடிவு செய்கிறார்கள் என்று நாம் ஜூன் 4ஆம் தேதி தான் பார்க்க இயலும். இனி மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம்.